ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் தன் அருமை மகனார் இஸ்மாயிலை இறைவனுக்காக பலியிட துணிந்த ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் ஒரு நாள் இரவு நபி புராஹிம் உன்னத கனவு கண்டார்கள் அருமை மகனார் இஸ்மாயிலை அறுத்து பலியிட உணர்ந்தார்கள் ஒருநாள் இரவு நபி புராஹிம் உன்னத கனவு கண்டார்கள் அருமை மகனார் இஸ்மாயிலை அறுத்து பலியிட உணர்ந்தார்கள் இறைவன் ஆணை இதுவன எண்ணி இதயத்தில் உறுதி கொண்டார்கள் அபிமான மகனை அல்லாவுக்காக அர்ப்பணம் செய்ய முனைந்தார்கள் இறைவன் ஆணையை இதயத்தில் ஏற்று இனிதாய் மகனை பலியிட துணிந்த அஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் கண்ட கனவை மகனிடம் கூறி கருத்தை அறிந்து கொண்டார்கள் இறைவனுக்காக தன் உயிர் தரவும் இஸ்மாயில் நபி செய்தார்கள் கண்ட கனவை மகனிடம் கூறி கருத்தை அறிந்து கொண்டார்கள் இறைவனுக்காக உயிர் தரவும் இஸ்மாயில் நபி செய்தார்கள் அன்னை ஹாஜிரா இதனை அறிந்து அழுது புலம்பியே துடித்தார்கள் கண்மணி மகனை கட்டி அணைத்து கண்ணீரை பொழிந்தார்கள் குலமகன் தன்னை குர்பானி கொடுக்க கொஞ்சமும் பஞ்சாமல் பலியிட துணிந்த ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் மலைகள் சூழ்ந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து சென்றார்கள் கருங்கள் பாறை அருகே மகனை கனிவுடன் படுக்க செய்தார்கள் மலைகள் சூழ்ந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து சென்றார்கள் கருங்கள் பாறை அருகே மகனை கனிவுடன் படுக்கச் செய்தார்கள் கூற நல்ல கத்தியை கொண்டு குரல் வளையை அறுக்க முனைந்தார்கள் கத்தியும் அறுக்க மறுத்ததினால் கடும் பாறையில் கோபத்தில் அடித்தார்கள் பாறை இரண்டாக பிழந்தது கத்தி பாலகனை புல்ல மறுத்ததினாலே ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் தலைவர் ஜிபுரியில் வந்து வாழ்த்து கூறி மகிழ்ந்தார்கள் நரபலி நோக்கம் நாயனுக்கு இல்லை நவியே உணர்வீர் என்றார்கள் அங்கு வானவர் தலைவர் ஜிபுரியில் வந்து வாழ்த்து கூறி மகிழ்ந்தார்கள் நரபலி நோக்கம் நாயனுக்கு இல்லை நபியே உணர்வீர் என்றார்கள் நல்லது செய்தீர் நன்மை பெற்றீர் சரித்திரம் வளர வழிவகுத்தீர் சொர்க்கம் வளர்ந்த ஆட்டை தந்து சோபனம் கூறி சென்றார்கள் ஆட்டை அறுத்த பொறுபானை கொடுத்து அகில மக்களுக்கு வழிகாட்டச் சொன்ன ஹஜ் பெருநாள் அதுவே தியாக திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் இறைவனுக்காக இன்னுயிர் தரவும் இறங்கும் மார்க்கம் இஸ்லாம் இறைவனுக்காக இன்னொய தரவும் இளங்குமார்க்கம் இசுலாம் இறைவனுக்காக இறைவனுக்காக இன்னொரு தரவும் இளங்குமார்க்கம் இசுலாம் சங்கை மிகுந்த குருபானி கொடுக்கும் சர்வலோக புகழ் இஸ்லாம் சங்கை மிகுந்த குர்பானி கொடுக்கும் சர்வலோக புகழ் சிலாம் அடிப்படை இதுவே ஹஜ்ஜு பெருநாள் விழிப்புடன் விடிறும் தியாக திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள் தன் அருமை மகனார் இஸ்மாயிலை இறைவனுக்காக பலியிட துணிந்த ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள்